Sindhu Bhairavi today episode. Arumugam இருந்துட்டு, பைரவி நீ சொல்கிறது சரியாக வருமா? அது தரமானதாக தான் இருக்குது நம்மளுடைய பொருள், ஆனால் நம்ம கேட்குற அமௌண்ட்டுக்கு அவங்க எடுத்துப்பாங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு ஆறுமுகம், நீ கவலையப்படாத, கண்டிப்பாக நம்ம கேட்குற அமௌண்ட்டுக்கு அவங்க எடுத்துப்பாங்க, நீ ஏன் இந்த அளவுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கன்றாங்க. கவலைப்படாத, நீ தைரியமாக இரு சரியா, கண்டிப்பாக நம்ம நினச்ச மாதிரி வந்து அந்த அமௌண்ட்டுக்கு அவங்க எடுத்துப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே நம்ம வெயிட் பண்ணலான்றாங்க. என்னப்பா ஆறுமுகம், இன்றைக்கி உன் மனைவி சொல்கிறான்றதுக்காக நீ வந்து உன் மனைவி பேச்சை கேட்க ஆரம்பிக்கிற, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுப்பா அப்படின்ட்டு எவ்வளவோ சொல்கிறாங்க. இல்லைன்னு நீங்கள் நான் 30 லட்சம்னு சொன்னேன், ஆனால் நீங்கள் 20 லட்சம்னு சொன்னீங்க. இப்போ நீங்கள் வந்து 18 லட்சம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா நான் என்னென்ன பண்ணுவேன்? நீ ஃபுல் லாஸ் வந்து எங்களுக்கு தானே, உங்களுக்கு இல்லைல்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் என் பொண்டாட்டி நான் சொல்கிறத தான் கேட்பேன்றாங்க. அவள் தான் வேறு யார்கிட்டயும் சொல்லியிருக்கா, வராங்கன்னு சொல்கிறாங்களே, வரட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் இசக்கியை பார்க்குறாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க பார்க்கலான்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் அந்த அடுத்த வியாபாரி வந்துடுவாங்க. பைரவிக்கு கால் பண்ணிட்டு நாங்கள் இங்கே இருக்கோன்னுவாங்க, நீங்கள் உள்ளே வாங்கணுவாங்க. நான் சொன்ன ஆள் இவங்க தான் ஆறுமுகன்றாங்க. அப்புறமா ஆறுமுகம் அவங்க கிட்ட பேசுகிறாங்க. இது வந்து 5 லட்சத்துக்கு போகுன்றாங்க, ஆனால் நீங்கள் வந்து எவ்வளோ தருவீங்க அப்படின்றாங்க. உங்களுடைய பழத்தெல்லாம் ஃபோட்டோ அமிச்சாங்க பார்த்தேன், உண்மையிலேயே அவ்வளோ தரமாகவும் சூப்பராகவுமே இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அந்த பழன்றாங்க. உங்கள் பொண்டாட்டியுமே வந்து நீங்கள் அந்த பழத்தை வாங்கி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதை வச்சு பார்த்தாலே வந்து தெரியுது ரொம்ப தரமானதாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு. அதனால் நான் உங்ககிட்டயே வந்து இந்த பழத்தெல்லாம் வாங்கிக்கலான்னு முடிவு எடுத்துட்டேன்றாங்க. அந்த வாழைத்தாறு எங்களுக்கே கொடுங்க, நாங்கள் வந்து நீங்கள் கேட்டதை விட பல மடங்காக தரோன்றாங்க. புரியல, நாங்கள் 50 லட்சத்துக்கு மேலே தரோன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்குது அப்படின்னுவாங்க. அதை கேட்டு ஆறுமுகத்துக்கு ஒரே சந்தோஷம். நான் 30 லட்சம் எதிர்பார்த்தேன், ஆனால் இப்போ 50 லட்சம்னு சொல்கிறீங்க, இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்றாங்க. நீங்கள் உண்மையை தானே சொல்லிட்டு இருக்கீங்க, ஏன்பா இந்த விஷயத்தில் போய் யாராச்சும் விளையாடுவாங்களா சொல்லுங்கள், நான் உண்மையை தான்ப்பா சொல்லிட்டு இருக்கேன். சரி ஓகேன்னுவாங்க. அதுக்கப்புறமா பழைய ஒருத்தர் வந்து 20 லட்சத்துக்கு வாங்குறேன்னு சொன்னாங்க இல்லையா, அவங்களும் அங்கேருந்து அனுப்பிச்சிடுவாங்க. செம அசிங்கப்பட்டு அமௌண்ட் மொத்தத்தையும் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இசக்கி நம்ம போட்ட பிளான் எல்லாமே இப்படி ஆயிடுச்சு, எப்படியாச்சும் வந்து நம்ம கொஞ்சம் 1 லட்ச ரூபாய் கமிஷன் அடிச்சுக்கலான்னு பார்த்தா இப்படி ஆகிப்போச்சுன்னுவாங்க. 50 லட்சம் வந்து நீங்கள் தரீங்க, உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமாக இருக்குன்ட்டு அந்த வாழைத்தாரெல்லாம் அவங்களுடைய வண்டியில் ஏற்றிடுவாங்க. இங்கே பாருப்பா, உன்னுடைய மனைவிக்கு தான்ப்பா நன்றி சொல்லு, உன்னுடைய மனைவி மட்டும் ஃபோட்டோ வீடியோ அனுப்பாது இருந்திருந்தா இவ்வளோ விஷயம் நடந்திருக்காது பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் உன்னுடைய மனைவி. இப்படி ஒரு மனைவி கிடைக்கலாம் கொடுத்து வச்சிருக்கணும். புருஷன் ஒரு கஷ்டத்தில் இருக்கான்னு தெரிஞ்சுட்டு அந்த பொண்ணு உதவி செய்கிறா பார்த்தியா, அந்த பொண்ணு வேற லெவல்பா அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. பைரவியை நினச்சி ஆறுமுகம் ரொம்பவே பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பைரவிக்கு நன்றி சொல்கிறாங்க. பைரவி ரொம்ப ரொம்ப நன்றி பைரவி. ஆறுமுகம் நீ நன்றி சொல்லி என்னை மூணாவது ஆளாக ஆக்குற சரியா அப்படின்றாங்க. இங்கே பாரு, அவசரப்படாமல் கொஞ்சம் நம்ம பொறுமையாக யோசித்து சில விஷயங்களை பண்ணால் கண்டிப்பாக இதாக இருக்கும். கொஞ்சம் மட்டும் அவங்கக்கிட்ட பேசாது இருந்தால் நீ ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்து பயங்கர லாஸ் ஆயிருக்கும் தானேன்றாங்க. ரொம்ப லாஸ் ஆயிருக்கும் பைரவி, நானே அதை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டேன். என்னடா இப்படி ஒரு கம்மி விலைக்கு நம்ம தரமே, இதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோன்ட்டு நான் ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன்றாங்க. இப்போ அதில் ஒன்றும் இல்லைல்ல, நீ ஃபீல் பண்ணாத விடு அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறமா எல்லாம் பைரவிக்கு நன்றி சொல்கிறாங்க. அதாவது ஆறுமுகத்தோடைய சித்தப்பாவாக இருக்கட்டும், அன்னபூரணியாக இருக்கட்டும், எல்லாருமே பைரவியை வந்து பாராட்டிகிட்டு இருக்காங்க. நீ மட்டும் இல்லைன்னா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்காது, ரொம்ப ரொம்ப நன்றிமான்றாங்க. நீ எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மகா வந்து செம்ம காண்டாகிறாங்க. அப்புறம் இசக்கி கிட்ட வந்து டேய் என்னடா நடக்குதுங்கன்றாங்க. நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்றுல பண்ணி வச்சுருக்க, எப்படியாச்சும் வந்து நீ உதவி செய்வ, நீ வந்து நம்ம நினைக்கிற மாதிரி நடக்கும்னு நினச்சேன், ஆனால் இப்போ இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர இதாக இது பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு அக்கா நானும் என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிட்டேங்க்கா, ஆனால் எதுவுமே என்னால் பண்ண முடியலன்றாங்க. சரியான நேரத்தில் அந்த பைரவி இப்படி பண்ணிட்டா நான் என்ன பண்ணட்டும்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. டேய் டேய் போடாடி, எல்லாமே போயிடுச்சு, அவங்க கஷ்டப்படுற மாதிரி கஷ்டப்படுறாங்க, அப்புறம் பார்த்தா அவங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்குது, என்ன நடக்குதுங்கன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு செம கடுப்பாகிக்கிட்டு இருக்காங்க. சரி விடுக்கா, இது இல்லைன்னு என்ன அடுத்து வேற ஒன்று, இதுக்கெல்லாம் போய் நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருந்தால் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னவோ போ, ஆனால் எனக்கு இது நடக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மகா இருந்துட்டு அன்னபூரணி இன்னைக்கு வேணும்னா கூட நீ சந்தோஷமா இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக நான் உன்னை சும்மா விட போகிறதில்ல, நான் யாருன்றதை கண்டிப்பாக நான் உனக்கு காமிக்க போகிறேன், ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு இருக்காங்க மகா இருந்துட்டு. அதுக்கப்புறமா வாழைத்தாறு எல்லாமே விற்று சந்தோஷத்தில் இருந்துட்டு இருக்காங்க ஆறுமுகம். என்ன ஆறுமுகம் ரொம்ப சந்தோஷமா இருக்க போலன்றாங்க. அதுவா பயங்கர ஹாப்பியாக இருக்கு நானுன்றாங்க. ஏன்னா இந்த வாழைத்தாரெல்லாம் விற்றுட மாட்டோமோன்ட்டு அப்படி நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி வாழைத்தாறு எல்லாமே விற்றுட்டோம், மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்குது தெரியுமான்றாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல பைரவி, உன்னால் மட்டும்தான் எல்லாமே பண்ண முடிஞ்சிச்சு, உனக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக இருந்துகிட்ருக்காங்க. அதுக்கு இங்கே பாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஏன் இத்தனை முறை வந்து நன்றி நன்றின்ட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ கஷ்டப்பட்டது உன்னுடைய உழைப்புக்கான பணம் தான் அது கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கம் சிந்துவையும் சிவாவையும் காமிக்கிறாங்க. பயங்கர கோவமாக வீட்டுக்கு வந்து இருந்துட்டு ரூமில் வந்து இருந்துட்டுருக்காங்க. அதுக்கு நம்மளுடைய சிவா இருந்துட்டு, சிந்து எதுக்காக நீ இவ்வளோ கோவப்படுற, கொஞ்சம் பொறுமையாக இரு. இல்லை டாக்டரு, அவங்க பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை, பொட்டை பசங்க இப்படி வந்து சிகரெட் அடிக்கலாமா, போயும் போயும் அதை சிகரெட் அடிச்சிட்ருக்கு, அதை பார்த்துட்டு நீ பொறுமையாக இருக்க சொல்கிற, சரி சிகரெட் குடிக்கிறது தப்பு தானேன்றாங்க. தப்பு தான் அப்படின்றாங்க. தப்பாக இருந்துட்டு அந்த பொண்ணு குடிக்கிறது அது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமான்றாங்க. அதனால தான் வந்து நான் குடிக்க வேணான்னு சொன்னேன், ஆனால் நீ என்னடனா என்ன அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துட்ட, விட்டு இருந்தால் நான் கண்டிப்பாக பெரிய பிரச்சனையே பண்ணியிருப்பேன்றாங்க, அதனால தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன்றாங்க. இங்கே பார், நம்ம தேவையில்லாத பிரச்சனை பண்ண வேண்டாம், அது அவங்களோட இது அவங்க குடிக்கிறாங்க சரியா, ஆனால் நம்ம வந்து அதை பிரச்சனை பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப தப்புன்றாங்க. அதனால தான் நான் இவ்வளோ சொல்லிகிட்ருக்கேன், நாம் வந்து சொல்கிறதுக்கு நாம் யார் சொல்லுன்றாங்க, அது அவங்கவுங்க விருப்பம் சரியா, அதை விட்டுட்டு நாம் வந்து நீ குடிக்கக்கூடாது அப்படி இப்படின்னெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ட்டுலாம் சொல்லிகிட்ருக்காங்க. டாக்டரு நீ ஏன் இப்படி மாறிட்டேன்றாங்க. ஏன்னா அவங்க பண்ணது தான் பெரிய தப்பு, ஆனால் நீ போயும் போயும் அவங்களுக்காக நீ சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க உன்னுடைய மனசில் அப்படின்ட்டு ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சிந்து, உன்னுடைய கோவம் எல்லாமே எனக்கு புரியுது சரியான்றாங்க. ஆனால் கோவப்பட்டு என்ன ஆக போகுது சொல்லு, ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதனால் ஒரு கொஞ்சம் பொறுமையாரு. அதை விட்டு தேவையில்லாமல் அனாவசியமாக கோவப்பட்டு நீ இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காத. இங்கே இருக்கிற பீப்புள்ஸ் இப்படி தான் இருப்பாங்கன்றாங்க. இப்படி தான் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாமே இருக்கும். அவங்க இப்படி தான் அவங்களுடைய ஆக்டிவிட்டி எல்லாமே இப்படி தான் இருக்கும். அவங்க வந்து நம்மக்கிட்ட சாரி சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறதே ரொம்ப பெரிய தப்புன்றாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற சென்னையில் இருக்கிற பாதி பேர் அப்படி இருக்க மாட்டாங்க. நாம் இருந்தது அந்த ஒரு உலகத்தில், ஆனால் அப்படி அங்கே நடந்துப்பாங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்க இப்படி தான் நடந்துப்பாங்க அப்படின்ட்டு சிவா எவ்வளவோ சிந்துக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனால் சிந்து எந்த ஒரு விஷயமுமே கேட்குறதா கிடையாது. நீ என்ன சொன்னாலும் எனக்கு கோவம் அதிகமாகிக்கிட்டு தான் இருக்குது. இங்கே பாரு சிந்து, இங்கே நம்ம ஒரு வேலை விஷயமா வந்திருக்கோம். ஆனால் நீ வந்து வேலை விஷயத்தை வந்ததை விட்டு இங்கே பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, இந்த மீட்டிங்கை நான் எப்படி அட்டன் பண்ணுவேன்றாங்க. சாரி சாரி டாக்டர், எனக்கு இங்கே நடந்த விஷயத்தினால ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு, அதனால தான் நான் இப்படி பண்ணேன்றாங்க. இங்கே பாரு டாக்டர், இவங்க நடந்துக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலையா, அதை பற்றி நீங்கள் யோசிக்காத விட்டுரு அப்படின்ட்டு சிவா வந்து பொறுமையாக சிந்துவுக்கு தெளிவாக எல்லா விஷயமும் புரிய வச்சுட்ருக்காங்க. ஆனால் என்ன புரிய வச்சாலுமே சிந்துவுக்கு அதிலிருந்து வெளியே வர முடியல. அந்த விஷயங்களை நினச்சி ரொம்பவே கோவமாக இருந்துகிட்ருக்காங்க சிந்து. அடுத்து ஸ்னேகாவும் சென்னைக்கு வருவாங்க. சிவாவை பார்க்குறாங்க. சிவா, நான் உன் கூட வரேன்னு சொன்னேன், ஆனால் என்னை விட்டுட்டு நீ சிந்துவை கூட்டிகிட்டு வந்திருக்கல, இது உனக்கே கொஞ்சமாச்சும் நியாயமாக இருக்கா சிவா? எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டுருக்க? என்ன நீ ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்க சிவா. நீ படுத்துகிற கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு நாள் கண்டிப்பாக வட்டியை முதலமாக வாங்குவான்றாங்க. ஸ்னேகா, உனக்கு நான் ஏன் பயப்படணுன்றாங்க. உன்னை கூட்டிகிட்டு வரல, எனக்கு ஏன்னா உன்னை கூட்டிகிட்டு வரதுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் நான் என்னுடைய மனைவியை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். சிந்து என்னுடைய பொண்டாட்டி, அவளை கூட்டிகிட்டு வருவேன், என்ன வேணும்னாலும் பண்ணுவேன். அதை விட்டுட்டு அவளை ஏன் கூட்டிகிட்டு வந்த, எதுக்காக இப்படி பண்ணுறேன்னு சொல்லி கேள்வி கேட்குற ஒரு ரைட்ஸ் உனக்கு கிடையவே கிடையாது அப்படின்றாங்க. அதை பற்றி கேட்க நீ யாரை நான் கேட்டேன்றாங்க. ஏன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வர்றதும் வராததும் அது என்னோடய விருப்பம், தனிப்பட்ட ஒரு விருப்பம்ன்றாங்க. அதை விட்டுட்டு வந்து தேவையில்லாமல் நீ எனக்கு வந்து ரூல்ஸ் போட்டுட்டு இருக்கக்கூடாது, நான் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒழுங்காக நீ எப்படி இருக்கணுமோ அப்படி இரு, நீயே ஒழுங்காக இல்லை, இதில் என்ன வேறு ஒழுங்காக இருக்க சொல்லிட்டு இருக்க அப்படின்ட்டு சிவா வந்து ஸ்னேகாவை ரொம்பவே நியூஸ் கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ ஸ்னேகா வந்து செம்ம டென்ஷனாக இருக்காங்க. சிவா, நீ அந்த சிந்து இருக்கான்ற தைரியத்தில் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கல, என்னை மேலும் மேலும் கஷ்டப்படுத்திட்டு காயப்படுத்திட்டு இருக்க. ஆனால் இந்த ஸ்னேகா யாருன்றதை நீ பார்க்கவே சிவான்றாங்க. இங்கேருந்து போகிறதுக்குள்ளே கண்டிப்பாக அந்த சிவா நீயும் அந்த சிந்துவும் பிரிய தான் போகிறீங்க. பிரியாமல் இங்கேருந்து கண்டிப்பாக நீங்கள் சென்னை விட்டு போக வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக நான் அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணியே ஆகுவேன்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் சிவா இப்போ பேசின விஷயங்களை அவங்களால கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல. அதை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது எனக்கு, இதிலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியல அப்படின்ட்டு ரொம்பவே மனசுடைஞ்சு போய்கிட்டு இருக்காங்க ஸ்னேகா இருந்துட்டு. சீக்கிரமாக வந்து எனக்கு என் சிவா கிடைக்கணும், அதுக்காக என்ன பண்ணணுமோ கண்டிப்பாக நான் செய்வேன். ஏன்னா எனக்கு என் சிவானா உயிர், அதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கிரிமினலாக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஸ்னேகா. அதுக்கப்புறமா சிவா வராங்க. என்னாச்சு டாக்டர், ஏன் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குன்றாங்க. வர வழியில் ஸ்னேகாவை பார்த்தேன், அவள் பேசினா என்னை நிற்க வச்சுன்றாங்க. என்ன சொன்னால், வரும்போது நான் வரேன் என்னை கூட்டிகிட்டு போகணுன்னு சொன்னேன், கூட்டிகிட்டு வரல. ஆனால் இன்றைக்கி நான் சிந்துவை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னா அவள் தேவையில்லாத பேசினான்றாங்க டாக்டர். அவளால் பிரச்சனை, இங்கே பார் அவளால் பிரச்சனை வரும், அதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும். உனக்கு ஏன் ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ பயமாக இருக்கா சிந்துன்றாங்க. அதாவது அவ்வளோ பெரிய பிரச்சனையை போய் ஃபேஸ் பண்ணிட்டேன், எந்த பிரச்சனைன்றாங்க. அதான் கல்யாண மண்டபத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துச்சு, எவ்வளோ விஷஸ் நடந்துச்சு. ஆனால் பிளான் பண்ணி பொய் சொல்லி எல்லாம் பண்ணிவிட்டு அவ்வளோ பிரச்சனையை தாண்டி ஃபேஸ் பண்ணி முடிச்சல. ஆனால் இது இந்த ஸ்னேகாவுக்கு போய் நீ பயந்துட்டு இருக்கன்றாங்க. டாக்டரு அப்பப்போ கேப் கிடைக்கும் போதெல்லாம் இது மாதிரி சொல்லி என்னை கஷ்டப்படுத்திகிட்டே இருக்கன்றாங்க. நான் உன் மேலே ஆசைப்பட்டு உயிருக்கு உயிராக காதலிச்சேன், ஆனால் சடனாக வந்து திடீர்னு அங்கே பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதாக போயிடுச்சு, அப்படி ஒரு நிலமை வந்துருச்சு. ஆனால் இன்றைக்கி நீ அதை விஷயமா சொல்லி மேலும் மேலும் என்னை கஷ்டப்படுத்திகிட்டே இருக்க, காயப்படுத்திகிட்டே இருக்கன்றாங்க. பின்ன வேறு என்ன பண்ணுவாங்க சொல்லு, நீ பண்ண விஷயம் அப்படி சிந்துன்றாங்க. போ டாக்டர், சரி சரி சும்மா தான் சொன்னேன், அதுக்கே போயிட்டு இப்படி கோச்சிக்கிற பார்த்தியா அப்படின்றாங்க. இங்கே பார், ஸ்னேகாவால் என்ன பண்ணிட முடியும் சொல்லு, அவளை நாம் தான் வந்து பேஸ் பண்ண, அதை விட்டுட்டு அவளை நம்ம பயந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நாம் வந்து இப்படியே தான் இருக்கணும், பயப்படாத, அவள் என்ன பண்ணுறாலும் பண்ணிட்டு போட்டோம், எல்லா பிரச்சனையும் நம்ம பேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்பவே ஹோப் கொடுத்துட்ருக்காங்க சிந்துவுக்கு. அப்போ சிந்து இருந்துட்டு தன்னுடைய புருஷன் நம்மளை இந்த அளவுக்கு நேசிக்கிறாரு, போக போக எல்லாம் இன்னும் மாறிடும் அப்படின்ட்டு சிந்து அந்த விஷயத்தை நினச்சி ரொம்பவே பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலுமே இந்த ஸ்னேகாவை ஏதாச்சும் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு சிந்து பார்த்தீங்கன்னா வெளியே வருவாங்க. அப்போ ஸ்னேகாவை பார்த்துட்டு சொட்டுக்கு போட்டு சிந்து கூப்பிட்றாங்க, என்ன என்னையே என் புருஷனை பிரிக்கணும்னு நீ நிறைய ஆங்கிளில் யோசிச்சிருப்ப, ஆனால் இன்றைக்கி பார்த்தல அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏ சிந்து, இங்கே பாரு, சிவாவுடைய வாழ்க்கையை விட்டு போகிறது உனக்கு நான் தயவு செஞ்சு நீ அவனுடைய வாழ்க்கையை விட்டு போயிடு, இல்லை வாழ்க்கையை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு நீ தேவையில்லாமல் பண்ணிட்டு இருந்த அப்புறம் நடக்கிறதே வேறையாக இருக்குன்றாங்க. நானும் போனால் போட்டுன்னு பார்த்தா இந்த அளவுக்கு கேவலமான வேலையை பண்ணிட்டு இருக்க, நான் இவ்வளோ அசிங்கப்படுத்தி இவ்வளோ அவமானப்படுத்தியும் நீ கொஞ்சம் கூட சிவா விட்டு போகணுன்னு முடிவே எடுக்க மாட்டியா, உனக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. நான் காதலிச்ச பையனை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, ஆனால் இதை விட கேவலம் வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ வந்து சிந்துவை அடிக்க போகவும் சிந்து கையை பிடிச்சிடுறாங்க. என்னடி என்ன சிவா என்ன உன்னுடைய புருஷனா? இல்லை இல்லை டாக்டர் என்னுடைய புருஷன்றாங்க, எனக்கு சொந்தமானவர். அப்படி இருக்கும் போது இந்த மாதிரி கேவலமாக பேசுகிறதுக்கு உனக்கு தான் அசிங்கமாக இல்லையான்னு நான் கேட்கணுன்றாங்க.
என்னுடைய புருஷன் மேலே ஆசைப்படுறியே, உனக்கு அசிங்கமாக இல்லையா, அவமானமாக இல்லையா அப்படின்ட்டு சொல்லிட்டு ரொம்பவே கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை கேட்கும் போது அந்த அளவுக்கு ஃபீல் ஆகுறாங்க ஸ்னேகா. சிந்து, நீ தேவையில்லாத வார்த்தைகளை பேசிட்டு இருக்கன்றாங்க. அப்படியா, நான் தேவையில்லாத வார்த்தைகளை பேசுனா? தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறது யார் தெரியுமா? நீ தான் தேவையில்லாத வார்த்தைகளை பேசிட்டு இருக்க. நீ ஒழுங்காக இருந்திருந்தா இங்கே ஏன் இவ்வளோ பிரச்சனை நடக்க போகுதுன்றாங்க. நீ தேவையில்லாத பேசிட்டு இருக்கிறதுனால தான் இங்கே தேவையில்லாதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்ட்டு மாறி மாறி அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவோ அந்த இடத்துல சொல்லி பார்க்குறாங்க, ஆனால் எதுவுமே கேட்குறதே கிடையாது நம்ம சிந்து. சிந்து கொஞ்சம் கூட பயப்படாமல் எந்த அளவுக்கு செம மாசாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்னேகாவை பேசி அங்கேருந்து கிளம்புறாங்க. நானும் என் புருஷனும் ஒன்றா தான் இருப்போம், எப்பயுமே ஒற்றுமையாக தான் இருப்போம், யாராலுமே என்னையும் புருஷனும் பிரிக்க முடியாது. பிரிக்கணும்னு நினச்சா அவங்கள நான் சும்மா விட மாட்டேன். உன்னால் இவ்வளோ நாளாக பிரிக்க முடிஞ்சிச்சு, பிரிக்க முடிஞ்சிச்சா ஸ்னேகா? இல்லை இல்லை, நானே புருஷனும் சந்தோஷமாக தானே இருக்கோம். அதே மாதிரி கடைசி காலம் வரைக்கும் நாங்கள் சந்தோஷமாக இருப்போம், அதை நீ பார்க்க தான் போகிற, வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ ஸ்னேகா செம டென்ஷன் ஆகுறாங்க. சிந்து, நீ சிவா இருக்கிற தைரியத்தில் தாண்டி இப்படி பண்ணிகிட்ருக்க, உன்னை இந்த சென்னை விட்டு போகிறதுக்குள்ளே ஒரு கதி பண்ணாத விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எந்த நிலைமைக்கு உன்னை ஆளாக்குறேன் பாரு, போனால் போட்டுன்னு உன்னை விட்டு வச்சிட்ருக்கேன், ஆனால் நீ மேலும் மேலும் தேவையில்லாத கேவலமான காரியங்களை பண்ணிகிட்ருக்கல, உனக்கு வைக்கிறண்டி ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா ரொம்பவே கடுப்பாக இருக்காங்க. சிந்து பேசிட்டு போன விஷயங்களை நினைக்க நினைக்க அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆனால் போயும் போய் அவள் என்னவே வந்து இந்த மாதிரி கலாய்ச்சிட்டு என்னவே அசிங்கப்படுத்திட்டால, விடமாட்டாடி சிந்து, உன்னை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி அந்த ஹோட்டலில் கத்திக்கிட்டு இருக்காங்க. மேடம் என்னாச்சு மேடம், உங்களுடைய ரூமில் பயங்கர சவுண்டு கேட்குது, என்னாச்சு அப்படின்றாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. ஒரு சின்ன பிரச்சனை தான், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிருவாங்க. அப்புறம் ரூமில் உட்காந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. சிந்துவை முதல்ல நம்மளுடைய வழிக்கு கொண்டு வரணும், வழிக்கு கொண்டு வந்தால் தான் அப்புறம் நாம் நினச்ச விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்னேகா என்ன பண்ணுவாங்கன்னா, சிவா வந்து மீட்டிங் போவாங்க, ஸ்னேகாவும் மீட்டிங் போகிற ஒரு நேரம் தான். அப்போ ரெண்டு பாய்ஸ்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ரூமில் வந்து தனியாக ஒரு பொண்ணு இருப்பா, ஆனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அவகிட்ட நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களுமே வந்து அந்த பாய்ஸ் கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. சரிங்க மேடம், உங்களுக்கான அமௌண்ட் வந்துடும், நான் சொன்ன வேலையை மட்டும் கச்சிதமாக முடிச்சிருங்க, அப்புறம் நான் கேட்டதை விட அதிகமாகவே உங்களுக்கு தரேன்றாங்க. மேடம் நீங்கள் இந்த அளவுக்கு அமௌண்ட் தர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் கவலைப்படாதீங்க, அவங்களோட வேலையை கரெக்டாக நாங்கள் முடிச்சிடுறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, நீங்கள் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். சரி ஓகேன்னுவாங்க. ஏ சிந்து, இன்றைக்கி நான் ஒரு கெதி ஆக போகிறடி, நான் அனுப்பின ஆளுங்க உன்னை என்ன செய்ய போகிறாங்க பாரு, அதில் நீ அசிங்கப்பட போகிற, அவமானப்பட போகிற, ஏன் சிவாவே உன்னை காரி துப்ப போகிறான் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் சிவா இருந்துட்டு சரி சிந்து நீ பார்த்துரு, நான் கிளம்புறேன்னு சொல்லுவாங்க. சரி டாக்டர் மீட்டிங் முடிச்சுட்டு வா, நான் மீட்டிங் முடிச்சுட்டு வரைக்கும் பத்திரமா இரு. சரி ஓகே டாக்டர்னுவாங்க. அப்புறம் ஸ்னேகாவும் பார்த்தீங்கன்னா மீட்டிங் கிளம்பி போயிடுவாங்க. இங்கே சிந்து ரூமில் தனியாக இருப்பாங்க. அந்த பாய்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா சிந்துவுடைய ஃபோட்டோ அமைச்சிருப்பாங்க, டோர் நம்பர் எல்லாமே அமைச்சிருப்பாங்க.
எல்லாம் அமைச்சதுனால அந்த பாய்ஸுமே வந்து அந்த ஹோட்டலுக்கு வந்துடுவாங்க. சிவா வந்து ரூமில் போய், அதாவது அங்கே போயிட்டு மீட்டிங் அட்டன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஸ்னேகாவும் வராங்க. ஸ்னேகாவை பார்த்து சிவா கேஷுவல் அந்த பக்கம் அவங்களுடைய ஒர்க்கை பார்த்துட்டு இருப்பாங்க. சிவா, இங்கே என்னை இந்த அளவுக்கு வெறுக்கிறல்ல, இன்றைக்கி அந்த சிந்துவை என்ன ஆக போகிற பாரு, அவள் பண்ணுற ஒரு வேலைக்கு நீயே அவளை வெறுத்து ஒதுக்க போகிற, கண்டிப்பாக அதை நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா ரொம்ப சந்தோஷமாக இருந்துகிட்ருக்காங்க. அப்புறமா வந்து காலிங் பில் அடிக்கிறாங்க. உடனே சிந்து இருந்துட்டு இப்போ தானே டாக்டர் போனார், அதுக்குள்ளே காலிங் பில் அடிக்கிறாங்க, ஒருவேளை மறுபடியும் டாக்டர் ஏதாச்சும் மறந்து விட்டுட்டு போயிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா யார் நீங்கன்றாங்க. இல்லை உங்கள் பேர் சிந்துவா? ஆமான்றாங்க. இல்லை உள்ளே உட்காந்து பேசலாமான்றாங்க. இல்லைங்க நீங்கள் யாருன்னு நான் கேட்குறேன்ல அப்படின்ட்டு எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் நம்ம உட்காந்து பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு லாக் பண்ணிவிடுவாங்க. சிந்து ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு விடுங்கன்றாங்க. யார் தப்பு பண்ணுறாங்க, உங்ககிட்ட பேசணும் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக வந்து சிந்துக்கிட்ட பேசி சிந்துவோட பக்கத்தில் நெருங்கி போகவும் சிந்து பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் எல்லாம் அந்த ஹோட்டலுக்கு வராங்க. உடனே வந்து சார் என்ன சார்ன்றாங்க. இங்கே வந்து தப்பான ஒரு இது இருக்கிறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூமாக இது பண்ணுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அதாவது தப்பான ஒரு தொழில் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போ அந்த கேட்டகரியில் நம்ம சிந்துவுமே வராங்க. அவங்களுடைய ரூமை வந்து செக் பண்ணும்போது ரெண்டு பாய்ஸ் ஒரு லேடிஸ், ஏமா உனக்கு அசிங்கமாக இல்லையாம்மா, இந்த அளவுக்கு கேவலமான ஒரு பொம்பளையாக இருக்க நீ அப்படின்றாங்க. சார் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சிந்து எவ்வளோ சொல்கிறாங்க. நான் எந்த ஒரு தப்பும் பண்ணல, என்னுடைய ஹஸ்பண்ட் வந்திருக்காங்கன்னு சொல்லி தான் ஓப்பன் பண்ணேன், அதுக்குள்ளே வந்து இவங்க வந்துட்டாங்க அப்படின்ட்டு எவ்வளவோ அவங்க சொல்லி பார்க்குறாங்க. இங்கே பாரும்மா, தப்பு பண்ணுற யாரும் உண்மையாக நேர்மையாக இருந்திருக்காங்க சொல்லு, யாருமே அப்படி இருந்தது கிடையாது, அதனால் நீ முதல்ல ஸ்டேஷனுக்கு நடுமா அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவும் அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க தப்பானவங்கன்னு சொல்லிட்டு. அப்போ சிந்துவுக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக போயிடுது. நாம் அந்த மாதிரி ஆளே கிடையாது சார், நான் அந்த மாதிரி ஆள் இல்லைன்றாங்க. சார் இல்லை சார், இந்த பொம்பளை தான் கால் பண்ணி கூப்பிச்சு அதனால தான் வந்துட்டு பாய்ஸ் ரெண்டு பேரும் சிந்து மேலே பழியை போட்டுருவாங்க, கேவலமான ஒரு பழியை போட்டுருவாங்க. அதனால சிந்து ரொம்ப இமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சார் இவங்க பொய் சொல்லிட்டு இருக்காங்க சார் அப்படின்ட்டு எவ்வளவோ அழுறாங்க. நீ என்ன அளந்தாலும் எதுவும் வேலைக்கு ஆகாத, நீ ஸ்டேஷன் நடுன்ட்டு ஹோட்டலில் இருந்து ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி அழுறாங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் எதுவுமே பண்ணல அப்படின்ட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சிந்து. டாக்டருக்கு எப்படியாச்சும் கால் பண்ணலான்னா போலீஸ் பார்த்தீங்கன்னா ஃபோனை பிடுங்கிடுவாங்க. இங்கே பாருங்க ஃபோனை கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனெல்லாம் வாங்கிடுறாங்க. ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க சிந்து. அதுக்கப்புறம் சிவா பார்த்தீங்கன்னா மீட்டிங் முடிச்சுட்டு ரூமுக்கு வராங்க. சிந்துவை தேடி பார்க்குறாங்க. எங்கே தேடி பார்த்தாலும் சிந்து இருக்கிறதில்ல. சிந்து எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு சிவா ஒரு பக்கம் ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
சென்னையில் அவளுக்கு எதுவுமே இடமே தெரியாது, இப்போ பார்த்தா அவள் காணோம், எங்கே போயிருப்பான்னு ஒன்றுமே புரியல அப்படின்ட்டு சிவா ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. எல்லா இடத்துலையுமே கேட்டு பார்க்குறாங்க. அப்புறமா போயிட்டு அங்கே அமௌண்ட்டு கொடுக்குற இடத்துல இந்த மாதிரி என்னுடைய ஒய்ஃபும் வந்தாங்க, ரூமில் இருக்க சொல்லிட்டு போனோம், பார்த்தீங்களான்னு போட்டு காமிக்கிறாங்க. சார் இப்போ தான் இவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்கன்றாங்க. சிவா அதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்களா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, சார் அவங்க தப்பானவங்கன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க, ரெண்டு பாய்ஸ் அவங்களுடைய ரூமில் இருந்திருக்காங்க சார், அதனால அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. உடனே சிவா பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க.
உடனே சிவா பார்த்தீங்கன்னா என்னுடைய மனைவி அப்படிப்பட்டவங்க இல்லை சார், அவங்க எவ்வளவோ சொன்னாங்க, ஆனால் கேட்காம இன்ஸ்பெக்டர் எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனில் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க சார் அப்படின்றாங்க. சிவா ரொம்ப பதட்டமாக போகிறாங்க. இதெல்லாம் ஓரமாக நின்று பார்த்துட்டு இருக்கிற ஸ்னேகா ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. சிவா, நீ உன் பொண்டாட்டி சேர்ந்து எந்த அளவுக்கு என்னை டார்ச்சர் பண்ணீங்க, எந்த அளவுக்கு என்னை கஷ்டப்படுத்துறீங்க, இப்போ வச்சேன் பார்த்தியா உங்களுக்கு பெரிய ஆப்புன்றாங்க. ஸ்னேகா கிட்ட அந்த அளவுக்கு மோதக்கூடாதுன்றது இனி உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்றாங்க. இனி இந்த ஸ்னேகாவை நீங்கள் வேறு ஒரு ஸ்னேகாவாக பார்ப்பீங்க. உன் பொண்டாட்டியை வெளியே எடுக்கணும்னு நினைச்சாலையோ இந்நேரத்துக்கு நியூஸ்லலாம் ஃப்ளட் ஆயிருக்கும், அவள் எந்த அளவுக்கு கேவலமானவன்றது அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஸ்டேஷனில் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சிந்து இருந்துட்டு சிவா போகிறாங்க. உடனே டாக்டர், நான் எந்த ஒரு தப்பு பண்ண டாக்டர், வெளியே எடுத்துட்டு சிந்து நான் பேசுகிறேன்றாங்க. சார் என்னுடைய மனைவி அப்படிப்பட்டவங்க இல்லை சார், எதுக்காக நீங்கள் இப்படி எல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்றாங்க. அப்புறம் சிவா எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. சார் நான் ஹாஸ்பிட்டல் ஒரு மீட்டிங்காக தான் நான் என்னுடைய மனைவி இங்கே கூட்டிகிட்டு வந்தேன், நான் என்னுடைய மனைவியை ரூமில் விட்டுட்டு போயிருக்கேன், ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்குன்றாங்க. அப்போ இந்த பசங்க ஏன் போய் சொல்ல போகிறாங்கன்றாங்க. இல்லை சார் இந்த பொண்ணு தான் எங்களை வர சொல்லிச்சுன்னு ரொம்ப கேவலமாக வந்து சிந்துவை பற்றி அந்த இடத்துல பேசவும் சிந்து டென்ஷனில் ரொம்ப மனசுடைஞ்சு போகிறாங்க. டாக்டர் நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலன்னு ஃபீல் பண்ணி அளவும் உடனே சிந்துவை பற்றி அவங்க கேரக்டர் பற்றி தப்பு தப்பாக பேசுறதுனால சிவாக்கே ஒரு கட்ட கோவம் வந்துட்டு அந்த ரவுடிங்களை போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. நானும் பார்த்துட்டு இருக்கேன், என்னுடைய மனைவி அப்படி பட்டவில்லைன்னு சொல்கிறேன், இந்த அளவுக்கு நீங்கள் கேவலமாக பேசுறீங்க, அசிங்கமாக இல்லை அப்படின்ட்டு சிவா பார்த்தீங்கன்னா போட்டு அடி நடிக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லுங்கடா, என் பொண்டாட்டி எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியணும்னு. அப்புறம் அடிக்கிற அடியில் எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. சார் இந்த பொண்ணு எதுவும் சொல்ல சார், வேற ஒரு பொண்ணு தான் வந்து இதெல்லாம் பண்ண சொல்லிச்சு, யாருன்னு கேட்கவும் அவங்க பேர் ஸ்னேகா, அவங்க தான் வந்து இந்த பொண்ணோட ரூமுக்கு போய் இது மாதிரி பண்ணு பணம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஸ்னேகாவை சொன்னதும் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க சிவா. சிவா அடுத்து என்ன பண்ண போகிறாங்க ஸ்னேகான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.